மலை அரசனுக்கும் தோன்றிய பாலனுக்கும் தோன்றிய பாலனுக்கும் வெண்ணிமலை முருகனுக்கும் வெற்றிகளை தருபவருக்கும் பொன்மலை முருகனுக்கும் செல்வம் பல தருபவருக்கும் பழனிமலை கேக்கு வரோம் தருபவருக்கும் நம்ம குரு சாமி.
கந்தனுக்கு, கடம்பன வெண்ணிமல முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பன்னீர் அபிஷேகனுக்கு, பால்காவடி பிரியனுக்கு, எங்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முந்தவளுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, பழனி ஆண்டிக்கு, பஞ்சாபுர விரியனுக்கு, பச்சைட்டி காரனுக்கு, பாதயாத்திரை விரியனுக்கு, பக்தர்களை காப்பதற்கு வெற்றியால் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கடம்பனுக்கு, குமரனுக்கு, பச்சைமயில் வாகனனுக்கு, செல்குடி வந்தோரா.
அரோகரா. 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 அரோகரா.
திருப்பவனுக்கு, பழனி ஆண்டிக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
பழனி ஆண்டிக்கு, பஞ்சாபுர விரியனுக்கு, பச்சைட்டி காரனுக்கு, பாதயாத்திரை விரியனுக்கு, பக்தர்கள் தீர்ப்பனுக்கு, வெற்றியால் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பால்காடி விரியனுக்கு, வேல்குத்தி அருணனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, பச்சைமயில் வாகனனுக்கு, செல்வி வண்ணனுக்கு, ஓம் சிருஷ்டி வளங்கரோரா.
தோரண மலையானுக்கு, முத்து குமரனுக்கு, பாலசுப்ரமணியனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, காவடி பிரியனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, கடற்கரை கந்தனுக்கு, தமிழ் அமுதனுக்கு, தமிழ் அழகனுக்கு, தமிழ் செல்வனுக்கு, குமரன் சுவாமிக்கு, தென்மலை வேளாவுக்கு, கலியுக வரதனுக்கு, தண்டாயுத பாணிக்கு, சரவண பவனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, வெற்றி வடிவேல் முருகனுக்கு, வீரவடிவேல் முருகனுக்கு, ஓம் உமைசக்தி பாலகனுக்கு.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
கண்ணுள் மணியாய் கலந்தாய் போற்றி, நீர்த்தி காற்றாய் நின்றாய் போற்றி, கார்குளிராக கனிந்தாய் போற்றி, பகலவன் நிலவாய் பறந்தாய் போற்றி, திகர்மின் கனவாய் நினைத்தாய் போற்றி, மலைபொலி இமையே வலிசை போற்றி, தலைச்செவி எந்தோள் தலைவா போற்றி, திருச்சலை செல்வா போற்றி, எங்களுக்கு அருளோற்றி, ஆறுமுக சிவகு உம்பர் போற்றோ உம்பல் போற்றி, பன்னியம் எந்துகை பண்ணவா போற்றி, எண்ணிய எண்ணியாய் கிசைப்பாய் போற்றி, அப்பமும் அவளும் கப்புவாய் போற்றி, முப்பொறி நூல்மர்வு அப்பா போற்றி, எள்ளுருண்டை பொறி ஏற்பாய் போற்றி, தெள்ளுரு தவிட்டா தேனே போற்றி, மூவர் மொழியிடம் மொழிந்தாய் போற்றி, தேவர் கரிய தேவா போற்றி, மாலு கருளிய மதகிரி போற்றி, பாலன கடல் நீர் பருகினாய் போற்றி, பாரதம் எழுதிய பரு உக்குரா போற்றி, மாரதம் அச்சொடி மதவலி போற்றி, மரங்கனி அரண்பால் வாங்கினாய் போற்றி, ஈங்கனி எம்பால் எழுந்தருள் போற்றி, கரும்பா இரங்கொள் கல்வா போற்றி, அரும்பொருளேயம் ஐயா போற்றி, தினையால் கடந்த தேவே போற்றி, விரை போற்றி, அடியவர் உள்ளம் அமர்ந்தாய் போற்றி, அடிமலர் எந்தனை அணிவாய் போற்றி, திருநுரு ஒளி சேர் செம்மால் போற்றி, இருவே உருவே ஈசா போற்றி, உள்ளத்தினை ஒளிப்பாய் போற்றி, கள்ளனை கரைப்பாய் போற்றி, பெருகருள் தம்பிக்கு வள்ளியை தந்தாய் போற்றி, உம்பற்கரசே உருவா போற்றி, பிள்ளையாய் பெயர் கொண்டுள்ளாய் அருப்பாய் போற்றி, பாங்கா என்பரா பரபரா போற்றி, கற்றவர் விளங்கும் கனியே போற்றி, மற்றவர் காணாமலையே போற்றி, சொல்லோடு பொருளின் தொடர்பே போற்றி, கல்லும் கரைக்க வல்லாய் போற்றி, தொந்தி வயிற்று தந்தி போற்றி, முந்தைய பொருட்கு முந்தினாய் போற்றி, ஐந்து கையுடைய ஐயா போற்றி, ஐந்தொழில் ஆற்றம் அமருவாய் போற்றி, அருள்வாய் அருள்வாய் ஆண்டவா போற்றி, தருவாய் மலர்ந்தாராய் போற்றி, கயமுக போற்றி, அகமோ முகமும் அளிப்பாய் போற்றி, காக்க எங்களை கடின காக்கவே காக்கவே. வெற்றிவேல் முருகனுக்கு, தருபவனுக்கு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி இளம்பரனை போற்றிலும் ஏற்று நந்தி மகனை தனை யானை கொழும்பினை புத்தியில் வைத்தடி போற்றுகிறேனே. வெற்றிவேல் முருகனுக்கு. சக்தி பெற்ற பாலகனே சக்தி கணேசா, சக்தி கணேசா, சங்கடங்கள் தீரும் ஐயா சக்தி கணேசா, சங்கடங்கள் தீரும் ஐயா சக்தி கணேசா. சக்தி பெற்ற பாலகனே சக்தி கணேசா, சக்தி கணேசா, சங்கடங்கள் தீரும் ஐயா சக்தி கணேசா, சங்கடங்களை தீரும் ஐயா சக்தி கணேசா.
சக்தி பெற்ற பாலகனே சக்தி கணேசா, சக்தி கணேசா, சங்கடங்கள் தீருமையா சக்தி கணேசா, சங்கடங்கள் தீருமையா சக்தி கணேசா.
மூலம் முதல் சக்தி கணேசா, சக்தி கணேசா, முன்னின்று வணங்கிடுவோம் சக்தி கணேசா, முன்னின்று வணங்கிடுவோம் சக்தி கணேசா.
சக்தி பெற்ற பாலகனே சக்தி கணேசா, சக்தி கணேசா, சங்கடங்கள் தீருமையா சக்தி கணேசா.
சக்தி கணேசா, சக்தி கணேசா, சோதனையை தீர்த்தருளோ சக்தி கணேசா, சோதனையை தீர்க்க வேணும் சக்தி கணேசா.
சக்தி பெற்ற பாலகனே சக்தி கணேசா, சக்தி கணேசா,
தும்பிக்கை கொண்டவனே சக்தி கணேசா, சக்தி கணேசா, துன்பங்களை நீக்கிடணும் சக்தி கணேசா, துன்பங்களை தீர்த்தருளோ சக்தி கணேசா.
சக்தி பெற்ற பாலகனே சக்தி கணேசா,
வேலவனின் சோதரனே சக்தி கணேசா, சக்தி கணேசா, வேண்டும் வரம் தர வேண்டும் சக்தி கணேசா, வேண்டும் வரம் தந்தருளோ சக்தி கணேசா.
பெட்டி அமர்ந்தவரே சக்தி கணேசா, சக்தி கணேசா, வேண்டும் வரம் தர வேண்டும் சக்தி கணேசா, வேண்டும் வரம் தந்தருளோ சக்தி கணேசா.
சக்தி கணேசா, சக்தி கணேசா, சங்கடங்கள் தீர்க்கையா சக்தி கணேசா, சங்கடங்கள் தீர்க்கையா சக்தி கணேசா.
பொது பிள்ளையார் அமர்ந்திருக்கும் சக்தி கணேசா, சக்தி கணேசா, வேண்டும் வரம் தர வேண்டும் சக்தி கணேசா, வேண்டும் வரம் தந்தருளோ சக்தி கணேசா.
சக்தி பெற்ற பாலகனே சக்தி கணேசா, சக்தி கணேசா, சங்கடங்கள் தீர்க்கையா சக்தி கணேசா, சங்கடங்கள் தீர்க்கையா சக்தி கணேசா.
பம்பைக்கரையில் இருப்பவனே சக்தி கணேசா, சக்தி கணேசா, பாத பலம் தர வேண்டும் சக்தி கணேசா, பாத பலம் தந்தருளோ சக்தி கணேசா.
சக்தி பெற்ற பாலகனே சக்தி கணேசா, சக்தி கணேசா, சங்கடங்கள் தீர்க்கையா சக்தி கணேசா, சங்கடங்கள் தீர்க்கையா சக்தி கணேசா.
கண்ணனின் மருமகனே சக்தி கணேசா, சக்தி கணேசா, கண் கொண்டு பாருமையா சக்தி கணேசா, எங்களையும் பார்க்க வேணும் சக்தி கணேசா.
சக்தி கணேசா, சக்தி கணேசா,
கணேசா, சக்தி கணேசா, அடியவரை காக்க வேணும் சக்தி கணேசா, எங்களையும் காத்தருளோ சக்தி கணேசா.
சக்தி பெற்ற பாலகனே சக்தி கணேசா, சக்தி கணேசா, சங்கடங்கள் தீர்க்கையா சக்தி கணேசா, சங்கடங்கள் தீர்க்கையா சக்தி கணேசா.
சக்தி பெற்ற பாலகனே சக்தி கணேசா, சக்தி கணேசா, சங்கடங்கள் தீரும் ஐயா சக்தி கணேசா, சங்கடங்களை தீர்த்தருளோ சக்தி கணேசா.
பாலகனே சக்தி கணேசா, சக்தி கணேசா,
நாயகனே வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா ஆனை முகனே நாயகனே.
விநாயகனே, வினைகளை தீர்க்கும் அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா ஆனை முகனே
அவனே அகமும் புறமும் இருப்பவனே, அடியார்கள் பவனே, ஆற்றோரத்திலும் குளக்கரைதனிலும் அமர்ந்து ஆட்சி புரிபவனே.
ஆ வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகளை தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா ஆனை முகனே நாயகனே.
ஓங்கார பொருளின் தத்துவமே, உள்ளத்திலே குடிகொண்டவனே.
ஆமே. ஆஹா.
ஓங்கார பொருளின் தத்துவமே, உள்ளத்திலே குடிகொண்டவனே, உன் புகழ் பாடும் பக்தர்கள் குறையை உடனடியாக தீர்ப்பவனே.
விநாயகனே, வினைகளை தீர்க்கும் ஐங்கரனே,
ஒன்று கூடி பாத மலர்களை தொழுகின்றோம்.
ஆடு.
பக்தர்கள் நாங்கள் ஒன்று கூடி பாத மலர்களை தொழுகின்றோம். இங்கெழுந்தருள வேண்டும் ஐயா, எங்கள் குறைகளை தீரும் ஐயா.
வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகளை தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா ஆனை முகனே நாயகனே.
வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா ஆனை முகனே நாயகனே.
வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகளை தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா ஆனை முகனே நாயகனே.
போடு போடு
அப்பாலோ உளுந்தவட பாயாசம் பாரு, பாயாசம் பாரு, ஆனை முகம் கணபதிக்கு பூஜைய போடு.
போடு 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 என்று தாளத்தை போடு, நீ தாளத்தை போடு, அந்த ஒருமை உள்ள கணபதிக்கு பூமாலை போடு போடு.
அப்பாலோ உளுந்தவட பாயாசம் பாரு, பாயாசம் பாரு, ஆனை முகம் கணபதிக்கு பூஜை.
காரியத்தில் வெற்றியை தேடு, நீ வெற்றியை தேடு, அந்த தூயவனாம் ஐங்கரனின் துணையினை நாடு.
அப்பாலோ உளுந்தவட பாயாசம் பாரு, பாயாசம் பாரு, ஆனை முகம் கணபதிக்கு பூஜைய போடு.
எல்லளவும் குறையாத நம்பிக்கையோடு, அந்த நம்பிக்கை தும்பிக்கையான் மலரடியே தினம் தினம் பாடு.
அப்பால உளுந்தவட பாயாசம் பாரு, பாயாசம் பாரு, ஆனைமுகம் கணபதிக்கு பூஜைய போடு.
வெற்றிவேல் முருகனவனே, பானை வைத்தோனே, பக்தர்களை காப்பவனே, மூலப்பரம்பொருளே, மூத்தவனே, கணேசா கணேசா ஏனென்று கேளுமையா, இந்த ஏழை முகம் பாருமையா. ஆற்றோரோ அங்கே வீற்றிருக்கும் நாயகனே, ஏற்றுக்கொள்வாய் பூஜை தனை கணபதியே.
ஆச்சோரோ அங்கே விஜருக்க நாயகனே, எதிர்கொள்ள பூஜைதற்கு கணபதியே.
அங்கே ஆத்தோரோ அங்கே வீற்றிருக்கும் நாயகனே, ஏற்றுக்கொள்வாய் பூஜை தன்னை கணபதியே.
ஆச்சோரோ அங்கே விஜருக்க நாயகனே, எதிர்கொள்ள பூஜைதனை கணபதியே.
அவளும் பொதியும் அஞ்சு வெள்ளமும் தேனும் தினையும் கலந்து வைத்து அருகம்புல்லில் மாலை கட்டி ஆனை முகனை வணங்கி நின்றோம்.
ஆச்சோரோ அங்கே விஜருக்க நாயகனே, எதிர்கொள்ள பூஜைதனை கணபதியே.
ஏ ஆதிசக்தியின் அன்பு பிள்ளையை மூல பொருளை மூத்தவன், காண பழத்தை அடைந்தவனே, காலம் பொழுதும் நிறைந்தவனே.
ஆச்சோரோ அங்கே விஜருக்க நாயகனே, எதிர்கொள்ள கணபதியே.
ஏ அரச மரம் அமர்ந்தவனே, ஆனை முகம் படைத்தவனே, பொது பிள்ளையார வைக்கால் பெட்டி அமர்ந்திருக்கும் நாயகனே.
ஆச்சோரோ அங்கே விஜருக்க நாயகனே, எதிர்கொள்ள பூஜைதனை கணபதியே.
ஏ சக்தி உமை பாலகனே, சண்முகனின் சோதரனே, சர்வஜனங்கள் தீர்ந்திடவே இங்கு எழுந்து வரும் ஐயா.
ஆச்சோரோ அங்கே விஜருக்க நாயகனே, எதிர்கொள்ள பூஜைதனை கணபதியே.
ஏ ஆனை முகம் படைத்தவனே, ஐந்து கரங்கள் உடையவனே, பானை வடிவு உடையவனே, பக்தர்களை காப்பவனே.
ஆச்சோரோ அங்கே விஜருக்க நாயகனே, நாயகனே கணபதியே.
ஏ வெக்கால் பட்டியில் அமர்ந்தவரே, பொது விநாயக பெருமானே, வேண்டி நின்ற பக்தர்களே அன்புடனே காப்பவரே.
ஆச்சோரோ அங்கே வீட்டிற்கும் நாயகனே, ஏற்றுக்கொள்வாய் பூஜைதனை கணபதியே.
இந்த முருகனோட பஜனையிலே பொது பிள்ளையாரே வர வேணும், பக்தர்களை காத்திடவே இங்கு எழுந்து வரும் ஐயா.
ஆச்சோரோ அங்கே வீட்டிற்கும் நாயகனே, ஏற்றுக்கொள்வாய் பூஜைதனை
அங்கே ஆற்றோரம் அங்கே வீற்றிருக்கும் நாயகனே ஏற்றுக்கொள்வாய் பூஜை தனை கணபதியே.
ஆச்சோராங்கே இருக்கும் நாயகனே ஏற்றுக்கொள்ளும் பூஜைதனை கணபதியே.
வேல் முருகன்.
உண்மையான பிள்ளையாரே, ஊழல் போல் அதருளும் பிள்ளையாரே, எங்கும் நிறைந்த பிள்ளையாரே, எம்மை காத்தருளும் பிள்ளையாரே.
அழகு முகத்து பிள்ளையாரே, ஆனை முகத்து பிள்ளையாரே, அழகு முகத்து பிள்ளையாரே, ஆனை முகத்து பிள்ளையாரே, இன்ப முகத்து பிள்ளையாரே, என்னை ஈன்றெடுக்கும் பிள்ளையாரே, இன்ப முகத்து பிள்ளையாரே, என்னை ஈன்றெடுக்கும் பிள்ளையாரே.
அன்பு நிறைந்த பிள்ளையாரே, அழியும் அகற்றும் பிள்ளையாரே, அழகு முகத்து பிள்ளையாரே, ஆனை முகத்து பிள்ளையாரே, அழகு முகத்து பிள்ளையாரே, ஆனை முகத்து பிள்ளையாரே, இன்ப முகத்து பிள்ளையாரே, எம்மை ஈன்றிருக்கும் பிள்ளையாரே, இன்ப முகத்து பிள்ளையாரே, எம்மை ஈன்றிருக்கும் பிள்ளையாரே.
அழகு முகத்து பிள்ளையாரே, ஆனை முகத்து பிள்ளையாரே, அழகு முகத்து பிள்ளையாரே, ஆனை முகத்து பிள்ளையாரே, இன்ப முகத்து பிள்ளையாரே, என்னை ஈன்றெடுக்கும் பிள்ளையாரே, இன்ப முகத்து பிள்ளையாரே, என்னை ஈன்றெடுக்கும் பிள்ளையாரே.
அம்பை பிறந்ததம்மா, அம்பை பிறந்ததம்மா, அந்த பிச்சாண்டி சன்னதியா. ஓடா ஓடா. அம்மா கல்லோ கரையலையோ எல்லளவோ இரும்போ மனசு கரையலையோ எல்லளவோ ஈஸ்வரியே எந்தாயே, ஈஸ்வரியே எந்தாயே, சீக்கிரமா அறிவாமா. மூன்று முகம் கொண்டவளே முப்புடாதி.
அஞ்சாத செங்கடிச்சி மாகாளி, ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி.
ஓ அம்மா அஞ்சாத செஞ்சனச்சி மாகாளி மாகாளி ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி.
கொஞ்சம் சலங்கை ஒலி
போட் போட் அதான் ஓடியா ஓடியா.
கூத்து கண்டு மனம்
அஞ்சாத செஞ்சனச்சி மாகாளி மாகாளி ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி.
திருச்சடையை எரிக்கும் பல வகை நாகம், உன் தேகமெல்லாம் விளையாடும் பல வகை நாகம்.
அஞ்சாத செஞ்சடச்சி மாகாளி மாகாளி ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி.
செவ்வரளி மாலை போட்டு மாகாளி பூஜை.
அஞ்சாத செஞ்சடச்சி மாகாளி ஆதிசிவன்
சிவன் பத்தினியே திரிசூலி.
மாகாளி நின்று வணங்கிடுவேன் திரிசூலி.
ஓட ஓட அஞ்சாத செஞ்சடச்சி மாகாளி மாகாளி ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி.
மல்லிகை போட்டு மாகாளி மாகாளி மலரடியை தொழுதிடுவேன் திரிசூலி.
அஞ்சாத செஞ்சடச்சி மாகாளி மாகாளி ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி.
பூலகம் தண்ணீரே மாகாளி மாகாளி வணங்காத பேர்களிலே திரிசூலி.
அஞ்சாத செஞ்சடச்சி மாகாளி மாகாளி ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி.
ஆயிரம் கண்ணுடைய மாகாளி மாகாளி அனைவரையும் காத்தருள்வா திரிசூலி.
அஞ்சாத செஞ்சடச்சி மாகாளி மாகாளி ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி.
வடக்கு வாச செல்வியம்மா மாகாளி வணங்காத பேர்களிலே திரிசூலி.
அஞ்சாத செஞ்சடச்சி மாகாளி மாகாளி ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி.
அஞ்சாத செஞ்சடத்தி மாகாளி மாகாளி ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி.
அஞ்சாத செஞ்சடச்சி மாகாளி மாகாளி ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி.
ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கன்குடி மாரியம்மா.
அம்மா ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கின்றவாளா கூடாதி தாயே அம்மா.
ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கன்குடி மாரியம்மா.
அம்மா இருக்கன்குடி தாயவளா இன்னல்களை தீர்ப்பாளம்மா.
ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கன்குடி மாரியம்மா.
அம்மா வட்ட நல்ல முத்துக்காரி வழித்துணையாக வாரும் அம்மா.
ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கன்குடி மாரியம்மா.
அம்மா திரிசூலம் எடுப்பாளா தீமைகளை அழிப்பாளா.
ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கன்குடி.
மாரியம்மா.
அங்க வடக்கு நல்ல முகம் பார்த்து இருப்பவளா மாரியம்மா.
ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கன்குடி மாரியம்மா.
ஆ, அடே. அம்மா உலகனைத்து காப்பவளா ஆதிபரா சக்தி அம்மா.
ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கன்குடி மாரியம்மா.
அடே. ஆ. அம்மா புலி அதுவும் கொண்டு வர ஆராளம்மா துர்க்கையம்மா.
ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கன்குடி மாரியம்மா.
அடே. ஆமா. அம்மா முத்து முத்தா மரங்கள் தர ஆராளம்மா முத்தாரம்மா.
ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கன்குடி மாரியம்மா.
ஓயா. ஆ. அம்மா எங்கள் குல அம்மா இருக்கன்குடி மாரியம்மா.
ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கன்குடி மாரியம்மா.
அம்மா ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கன்குடி மாரியம்மா.
ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கன்குடி மாரியம்மா.